குழந்தை ஒரு குழந்தை கெட்ட வார்த்தை பேசுது சொல்லாதீங்க அந்த மாதிரி குழந்தை தானா கெட்ட வார்த்தை பேசல அது கேட்ட வார்த்தையை தான் பேசுகிறது நீ வீட்டில் கெட்ட வார்த்தை பேசுனா பேசும் குழந்தைகிட்ட சொல்லி கொடுங்க தீபாவளிக்கு அப்பா பட்டாசு வாங்குறாருங்க வாங்கின பட்டாசு எப்பவுமே எல்லா அப்பாவும் இன்க்ளூடிங் மீ என்ன பண்ணுவோம் தீபாவளிக்கு பையன் கேட்குறான்னு நிறைய வாங்கிடுவோம் ஆனா எல்லாத்தையும் வெடிக்க அலோவ் பண்ண மாட்டோம் இல்ல பாதி எட்டு வயது எதுக்கு கார்த்திகை தீபம் அந்த கார்த்திகை தீபம் என்னென்னா அந்த பையனுக்கு தர மாட்டோம் இல்லை பாதி எடுத்து வை இன்னொரு வாட்டி இன்னொரு இன்னொரு பண்டிகை வரும் ஃபெஸ்டிவல் வரும் பூஜை வரும் அப்போ அவன் அவன் நைட்டை எப்போ தீபாவளி முடிஞ்சு அதேவா பார்த்துட்டு போங்கிட்ட சொல்லணும் ஃபெஸ்டிவலுக்கும் பூஜைக்கும் இருக்கிற வித்தியாசத்தை குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கணும் ஒன்று மகிழ்ச்சியாக கொண்டாடுவது ஒன்று பக்தியாக கொண்டாடுவது இல்லை அதெல்லாம் சொல்லும் யாரும் சொல்கிறதில்ல அன்னைக்கு தீபாவளி முடிஞ்சு அமாவாசை மாலை மாலையம்மாவா சார் பையனுக்கு இன்றைக்கி ஏதோ வீட்டில் விசேஷம்னு தெரிஞ்சு போச்சு அப்பா கிட்ட போய் கேட்டான் அப்பா பட்டாஸ் இன்றைக்கி வெடிக்கூட நீ தானே சொன்ன பூஜை இன்றைக்கி வெடிக்கலாங்க ஏன்னா அவனுக்கு சொல்லித் தரல வெடிக்கக்கூடாது அப்போ தான் வெடிக்கிறது அப்படின்னா நம்ம தான் நம்ம தான் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவோமே நான் செட்டாக வெடிப்போம் அப்படின்னா பையன் சொன்னால் அதுக்குள்ளே நம் திருமையன்றான் அவன் கவலை அதுதான் அதுக்குள்ளே நம் திருமையன்றான் இப்போதான் தெரியுது ஏன் சில பேர் செத்தா பசங்க சாவுக்கு பின்னால் பட்டாசு வெடிக்கிறாங்கன்னு அவங்க அப்பா சொல்கிறத நிறைவேற்றினுகிறாங்கன்னு அர்த்தம் சார் எதுவுமே சொல்லிக் கொடுக்கணும் சார் பொய் வீட்டில் போய் சொல்கிறது நிறுத்தணும் முதல்ல உணர்ச்சி வசப்பட்டு போய் சொல்கிறது மாட்டிப்போம்